அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம sithima kitchenல Friday special chicken white kurma செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் சிக்கன் வந்து நான் 1 kg எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணாமல் தான் இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம சேர்க்க போகிறோம். காரத்துக்காக 10லேருந்து 12 பச்சை மிளகா எடுத்துப்போம். ஒரு 4 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 3 தக்காளி பழத்தை நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்துப்போம். கொஞ்சமாக மல்லி புதினா இதழ், பெருஜீரகத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துப்போம். அதே மாதிரி ஜீரகத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். மிளகுத்தூள் வந்து நம்ம 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துப்போம். இதில் பச்சை மிளகாவும் மிளகுத்தூளோட டேஸ்ட்டு தான் இந்த குருமாவுக்கு சூப்பராக இருக்கும். 2 பட்டை எடுத்துப்போம். 2 ஏலக்காய் எடுத்துக்கலாம், கிராம்பும் ஏலக்காவும். இப்போ நான் இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். 1 கேஜிக்கு வந்து நான் 4 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துப்போம். 200 ml oil சேர்த்துப்போம். 1/2 லிட்ரு தயிரை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா, தயிர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இதெல்லாமே ஸ்டவ் ஆன் பண்ணாமல் தான் நம்ம செய்யணும். நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மூடியை போட்டு மூடிடுவோம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா அது நல்லா தண்ணியெலாம் விட்டு கத கதன்னு கொதிக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா கொதிக்கும், தண்ணியெலாம் விட்டுருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ இதை வந்து லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிடணும். சிக்கனை வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா சிக்கன் எல்லாம் கலண்டுரும். இந்த மாதிரி பக்குவமாக நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் இப்போ இதில் வந்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன். தேங்காய் நான் அரைக்க சொல்ல முந்திரி பருப்பும் கசகசாவும் வச்சு அரைச்சிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கசகசாவும் ஒரு 4லேருந்து 5 முந்திரி பருப்பும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து இந்த சிக்கனோட சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கவனமாகவே மிக்ஸ் பண்ணணும். தேங்காவும் நல்லா கரைச்சி விடணும். அதுமாரி சிக்கனும் கலராத அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். ஃபைனலாக நம்ம இப்போ இதில் என்ன சேர்க்கணும் அப்படின்னாக்கா, லெமன் ஜூஸ் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் ஜூஸை வந்து இதில் நம்ம புழிஞ்சு விடணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடியை போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா ஆயிலெலாம் விட்டு நல்லா கிரேவியாக நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இன்ஷால்லா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது லஞ்சுக்கும் சூப்பராக இருக்கும். நைட்டு டின்னருக்கு தோசை, சப்பாத்தி, இடியப்பம் இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு நிறைய வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.